ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸ் காத்திருக்கு, லக்கியஸ்ட் நம்பர் என்ன, லக்கியஸ்ட் நிறம் என்ன, எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். அதுவும் நமது ராசிக்கு மட்டும்தாங்க பிரத்யேகமாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நமது சேனலுக்கு ஆதரவு தருங்கள். இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி புதிய ராசி பலன்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. ஸோ உங்களுக்கும் நமது வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அது அமையும். ஆதரவு தரும் அனைத்து நல்ல சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் இரண்டாம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. வளர்பிறை சுப முகூர்த்த தினம் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற ஸ்பெஷலான தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மாலை ஐந்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. அதன் பிறகு சந்திர பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு நகர்ந்து விடுகிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் மாலை முதல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடைந்து விடுகிறதுங்க. எனவே முக்கியமான சில வேலைகள் செய்யணும், முக்கியமான சில செலவுகள் செய்யணும், அல்லது வாழ்க்கைக்கு அவசியமான சில முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா அதற்கு நீங்க மாலை நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாங்க. ஒரு ஐந்து மணி முப்பத்தைந்து நிமிடத்துக்கு பிறகு நீங்கள் உங்களது முக்கியமான அனைத்து விதமான செயல்பாடுகளையும் தாராளமாக செய்யலாங்க. இன்றைய தினம் உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பண வரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் காலை நேரத்துல நீங்க பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். பணம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. எந்த முதலீடும் தவறான முதலீடும் இன்னைக்கு செய்து விடக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் வழியில செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க தேவையில்லாத மற்றவங்க கூட வீண் விவாதங்கள்லாம் ஈடுபடக்கூடாதுங்க. யாரு கூடயும் இன்னைக்கு ஆர்கியூமெண்ட் பண்ணாம நீங்கள் உண்டு உங்க வேலையில் உண்டு என்று இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படியும் ஏதாவது ஆர்கியூமெண்ட் பண்ணணும் அப்படின்னா பேச்சுவார்த்தைகள் எல்லாத்தையும் நீங்க மாலை நேரத்துல வைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. ஒரு அஞ்சரை மணிக்கு மேல நீங்க வச்சுக்கலாம். உங்களுக்கான புதிய கடன்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளை இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டாம். புதுசா எதுவுமே நீங்க ட்ரை பண்ணாதீங்க. மாலை நேரத்துக்கு பிறகு வேணா முடிஞ்சா நீங்க ரொம்ப அவசியம் மட்டும் மாலை நேரத்துக்கு பிறகு நீங்க ட்ரை பண்ணிக்கலாம். கடன் தொல்லைகள் எல்லாம் நீங்க வந்து அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுங்க நண்பர்களே. கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்கள், அவசரப்படக்கூடாது. கடன் வாங்குறதுல எவ்வளவு வட்டி தராங்க, எவ்வளவு எப்படி நம்ம திருப்பி செலுத்த போறோம், அந்த மாதிரி கடன் வாங்கும்போது நிறைய விஷயங்களை நீங்க பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க.
இன்றைய தினம் உங்களுடைய அப்பாவோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. தந்தையின் ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் உங்க வியாபாரத்துல நல்ல மாற்றங்களை உருவாக்கி கொள்ள முடியும். ஆனா இருக்கக்கூடிய மாற்றங்கள் வந்து நல்ல வகையில் உங்களுக்கு பயன்படுமா அப்படின்றத நீங்க நிதானித்து தான் யோசித்து தான் இதை அக்செப்ட் பண்ணிக்கணும். கொஞ்சம் அமைதியாக யோசித்து செயல்பட வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். வியாபார ரீதியாக நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு அதன் மூலமாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். நிதானம் தேவை, அமைதி தேவை. மனத்துல தேவையில்லாத விஷயங்கள்லாம் யோசிக்காம நீங்க உங்க வேலைகளை மட்டும் குறிக்கோளாக இருந்து உங்க வேலைகளை பற்றிய சிந்தனைகள் மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் செயல்படுங்கள். இன்றைய தினம் வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும். தேவையில்லாத விஷயங்கள்லாம் உங்க மைண்ட்ல இன்னைக்கு ஏற்றிக்க கூடாதுங்க. இன்னைக்கு ரொம்ப துரிதமாக வேலை செய்யணும்ங்கிற தேவையெல்லாம் கிடையாதுங்க. விவேகமான வேலை தான் உங்களுக்கு தேவை, வேகம் தேவையில்லைங்க. பத்து வேலை அவசர அவசரமாக செய்யறது முடிக்கிறதை விட நீங்க நாலு வே நாலு வேலைகளை வந்து திரும்ப அதை செய்யாத அளவுக்கு சிறப்பாக செய்து முடிக்கணும். அதுதான் முக்கியங்கிறதுனால நீங்க உங்க ஐடியாக்களை நீங்க தேவைக்கேற்ப நீங்க மாற்றிக்கொண்டு சிறப்பாக செயல்பட முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் விசாலமான ஒரு பார்வையை நீங்கள் உருவாக்கி கொண்டு செயல்பட வேண்டியது அவசியம். குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கக்கூடாதுங்க. இன்றைய தினம் உங்களுடைய செயல்பாடு சிறப்பாக விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். உங்களுடைய பர்சனாலிட்டி மேம்படக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உங்களுக்கு புதிய நல்ல அனுபவம், அறிவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உங்களுடைய புதிய ஐடியாக்களை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வதன் மூலமாகவும் விசாலமான பார்வை மூலமாகவும் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில கண்டிப்பாக இன்றைய தினம் காதல் கணை உங்கள் மீது பாய தயாராக இருக்குங்க. அதன் மூலமாக காதல் உணர்வு உங்க மனதில் வந்து பெருக்கெடுத்து ஓடும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களின் மீதும் காதல் உணர்வு வந்து உங்களுக்கு தோன்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல சிறப்பான ஒரு என்ஜாய்மெண்ட் காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு இருக்கிறதுனால நீங்கள் உங்களை சுற்றியுள்ள அனைத்து விதமான சூழலிலும் காதலை உணரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அழகான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் சிறப்பான நாளாக உங்களுக்கு மாற்றுத்தர காத்திருக்கு. எனவே உங்க காதலர் கூட அதிக நேரத்தை இங்கே ஸ்பெண்ட் பண்ணலாம் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து யார் யாரெல்லாம் உங்களுக்கு உதவி செய்யறாங்க அப்படின்றத கண்காணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. நீங்கள் அவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கீங்கிறதுனால அட்லீஸ்ட் ஒரு தேங்க்ஸாக சொல்றது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க பிஸியா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் மாறி உங்களுக்கான கொஞ்சம் ஓய்வு நேரம் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக சில செயல்பாடுகள் செய்யணுங்கிற அந்த ஓய்வு நேரத்துக்காக சில திட்டங்களை தீட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அப்படி தீட்டினாலும் வீட்டில் வந்தோடனே வீட்டு வேலைகள் சில வேலைகள் தொந்தரவு தரலாம். அதனால உங்களுடைய திட்டங்கள் வந்து பலிதமாகாமல் போகலாங்க. அதுக்காக வருத்தப்பட தேவையில்லைங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் திருமண வாழ்க்கை எவ்வளவு இனிமையானது அப்படின்றத நீங்க அனுபவபூர்வமாக உணரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குதுங்க. இன்றைய தினம் ஏன்னா உங்களுக்கு ஸ்பெஷலான ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு சர்ப்ரைஸ் உங்க வாழ்க்கை துணை மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு ஸ்பெஷல் பிளானை உங்களை வாழ்க்கை துணை இன்னைக்கு வைத்திருக்கலாம். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறக்கூடிய சிறந்த ஒரு தருணமாக இன்னைக்கு அமையுதுங்க. அற்புதமான ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மாலை நேரம் வரை பொறுமையாக இருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓஹோன்னு சூப்பரான ஒரு நல்ல சூழ்நிலை அமைந்துள்ளது நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கோல்டன் கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் ஃபோர் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் குழந்தைகள் மூலமாக சில பண வரவுகள் கை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களது வாழ்க்கை துணையின் வழியில உங்களுக்கு கொஞ்சம் விரயங்கள் அதிகமாகலாம். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியங்க. திருமணமானவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் உங்கள் குழந்தைகள் மூலமாக சிறிது நிதி நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். அனுசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் யோசிச்சு சிந்தித்து செயல்படணுங்க. தேவையில்லாமல் மற்றவங்க கூட ஆர்குமெண்ட்லாம் விவாதங்கள்லாம் இன்னைக்கு பண்ணாதீங்க. அமைதியாக இருந்து உங்க வேலைகளை பார்த்து கொண்டு இருப்பது நல்லது. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை காதுல வாங்கிக்கோங்க. மாலை நேரத்துக்கு பிறகு ஒரு ஐந்தே முக்கால் மணிக்கு பிறகு நீங்க யாரு கூடயும் வந்து எந்த விதமான ஒரு ஆர்குமெண்ட்டும் இன்னைக்கு பண்றதுக்கு முயற்சி மேற்கொள்ளலாம். கடன் தொடர்பான விஷயங்களை அவசரப்படாம சிந்தித்து செயல்பட வேண்டியது இன்னைக்கு முக்கியங்க. இன்றைய தினம் கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு மனதில் அமைதியோடு செயல்பட்டால் அதிகமான நன்மைகள் நீங்கள் பெற முடியும். உங்களது தந்தையின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த விதமான மாற்றங்களாக இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி, மாற்றங்களை ஒத்துக்கொள்வதற்கு முன்னாடி கொஞ்சம் நீங்க நிதானித்து சிந்தித்து செயல்படுங்கள். வெற்றிகள் உண்டுங்க. அமைதி கண்டிப்பாக உங்க மனசுல தேவை, பதற்றம் வேண்டாம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.